சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த தீபம் ஏற்றினால் வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும். முழு முதற் கடவுளாக திகழக்கூடிய விநாயக பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுவதுதான் சதுர்த்தி திதி. இதில் வளர்பிறை, தேய்பிறை என்று இரண்டு திதிகள் மாதம் மாதம் வரும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டாகும். தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம் சங்கடகரா சதுர்த்தி என்று கூறுகிறோம். எப்படி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி மிகவும் விசேஷமான ஒன்றோ, அதே போல்தான் மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி விசேஷமான ஒன்றாக திகழ்கிறது. மாதம் மாதம் சங்கடகரா சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மாசி அல்லது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி நாளன்று விரதத்தை ஆரம்பித்தால் விநாயகப் பெருமானின் அருளால் எவ்வித தடையும் இல்லாமல் விரதம் பூர்த்தியடையும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி சங்கடகரா சதுர்த்தி நாளன்று நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி நாளன்று விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் கலந்து கொண்டு வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். எப்படி விரதமிருந்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேல் விநாயகர் பெருமானுக்கு வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வேண்டுதலை முன்வைத்தாலே போதும், விநாயகர் பெருமானின் அருளால் அந்த வேண்டுதல் நிறைவேறும். ஒரு வெற்றிலையில் சிறிது மஞ்சள் தூள், சிறிது ஜவ்வாது, சிறிது பச்சை கற்பூரம் கலந்து அதனுடன் பன்னீர் ஊற்றி நன்றாக பிணைந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து கொள்ளுங்கள். அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த மலர்களையும் வைக்க வேண்டும். பிறகு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்பாக ஒரு வெற்றிலையை வைத்து அதன் அடிப்பகுதி என்று கூறக்கூடிய நுனிப்பகுதியில் சந்தனத்தில் பன்னீரை ஊற்றி நன்றாக குழைத்து நம்முடைய மோதிர விரலை பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து கொள்ள வேண்டும். இலை சிறியதாக இருக்கிறது என்னும் பட்சத்தில் அரச இலைக்குச்சி, எருக்க இலைக்குச்சி, வில்வ இலைக்குச்சி, மாதுளை இலைக்குச்சி போன்ற ஏதாவது ஒரு குச்சியை பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து கொள்ளலாம். பிறகு வெற்றிலையின் மேல் பகுதியான காம்பு பகுதிக்கு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். விநாயக பெருமானுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு அந்த தீபத்தை பார்த்தவாறு விநாயக பெருமானிடம் நம்முடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். இயன்றவர்கள் ஓம் கம் கணபதியே நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும்.
இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்து வேண்டுதலை முன்வைப்பவர்களுக்கு விநாயகப் பெருமானின் அருளால் அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். சக்தி வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்று விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதோடு விநாயகப் பெருமானுக்கு உரிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும்.